ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் இது நல்ல யோசனை. ஸோ இப்போ மறுபடியும் இன்றைக்கி நான் காட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்குற இந்த செடி வந்து இப்போ ரீசெண்டாக நான் வந்து யூடியூப்பில் பார்த்தேன். இப்போ நீங்கள் ரீசெண்டாக யூடியூப்பை திறந்தாலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சேனல்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில்னு சொல்லிட்டு ஸோ 2000 ரூபாய் சம்திங் அந்த தேங்காய் எண்ணெய் அவங்க காய்ச்சி விற்றுட்ருக்காங்க. ஸோ அது ஒரு பிஸ்னஸ் வந்து ரொம்ப டெவலப் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம என்ன செக்கில் வாங்கணும் அப்படின்னா 200 ரூபா. ஆனால் அவங்க வந்து நிறைய மூலிகையெல்லாம் போட்டு காய்ச்சுறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2000 வரைக்குமே அந்த எண்ணெய் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி நான் யூடியூப் பார்த்துட்ருக்கும்போது ஒரு சேனலில் வந்து இந்த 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 கொடிக்கு பேர் வந்து முதியார் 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 கூந்தல் செடி ஏதோ சொன்னாங்க. ப்ளஸ் வந்து chowri செடி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சின்ன வயசில் இதெல்லாம் சடை மாதிரி பின்னி விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது இந்த செடி தான். ஸோ அவங்க சொல்லும் போதே நான் இங்கே நம்ம காட்டில் வந்து பார்த்தேன், எனக்கு ஞாபகம். ஸோ அது இன்றைக்கி வந்த உடனே நான் தேடினேன். ஸோ நிறைய அங்கே வந்து முளைச்சி கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நேற்று நான் பில்லு அறுக்கும் போதெல்லாம் இதை சேர்த்து தான் அறுத்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கும் ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி என்ன வீட்டில் யாராச்சும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருந்தீங்க அப்படின்னா, ஸோ கிராமத்தில் இருக்கிறவங்க ஸோ இந்த செடி கிடைச்சாலும் ஸோ இதை பொடுசு பொடுசாக நம்ம கட் பண்ணியும் எண்ணெயில் போட்டு காய்ச்சலாம். ஸோ மருதாணி இதெல்லாம் போடுவோம்ல, ஸோ அதில் போட்டு நம்ம அரைக்கலாம். இல்லைன்னா அரைச்சி கூட நம்ம எண்ணெயில் போட்டு காய்ச்சலாம். ஸோ இந்த கொடி மாதிரியே கூந்தலும் வளரும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.